ஆடுதுறை பேரூராட்சித் தலைவர் ம.க. ஸ்டாலினை கொலை செய்ய முயன்றவர்கள், அதற்கு பின்புலமாக செயல்பட்டவர்களை பற்றி அறிய விசாரணையை துரிதப்படுத்த வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 5ஆம் தேதி ஆடுதுறை பேரூராட்சித் தலைவர் ம.க. ஸ்டாலினை பேரூராட்சி மன்ற அலுவலகத்தில் புகுந்த முகமூடி கும்பல் வெடிகுண்டு வீசி கொலை செய்ய முயற்சித்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தாக்குதலில் ம.க. ஸ்டாலின் சாதுரியமாக உயிர் தப்பியுள்ளார். அதே சமயம் அவரது வாகன ஓட்டுநர் அருண், கட்சி பொறுப்பாளர் களம்பரம் இளையராஜா ஆகியோர் கூலிப்படையினரால் வெட்டப்பட்டு காயம் ஏற்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிகழ்வு நடைபெற்று 1.5 மாதத்திற்கு மேலாகியும் இதில் தொடர்புடைய மொத்த கும்பலையும் பின்புலமாக இருந்தவர்களையும் முழுமையாக கைது செய்யாமல் ஒரு சிலரை மட்டும் கைது செய்திருப்பது காவல்துறையின் மெத்தன போக்கை காட்டுகிறது. இதில் சில குற்றவாளிகள் தப்பிக்கவும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த படுபாதக செயலுக்கான சதித்திட்டம் அரங்கேற்றிய நபர்கள் யார் என்பதை உடனே துரித விசாரணையின் மூலம் கண்டறியப்பட வேண்டும். ம.க. ஸ்டாலின் உயிருக்கு ஆபத்து இருப்பதால் அவருக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்க வேண்டும். காவல்துறையும் உளவுத்துறையும் இனியாவது விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.